Praise the Lord, I greet you, Jesus Christ. So today's verse is going to be Isaiah sixty-five twenty-four. It shall come to pass that before they call, I will answer, and while they are still speaking, I will hear. So இந்த வேர்ஸ் வந்து காடுக்கு வந்து சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து ந- நம்ம வந்து காடை நோக்கி கூப்பிட்றதுக்கு முன்னாடியே காட் நமக்கு வந்து தேவையானதை வந்து கொடுத்துருவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து நம்மளுக்கு என்னதான் வந்து இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து ஒரு குறையாக வந்துருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு வந்து ஒரு நாள் ஒரு படிப்பு இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு வேலை இல்லாமல் இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு தேர்ஸ்ட் வந்து இருக்கும், எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், அந்த வேலை கிடைக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்ட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்குறதுக்கு முன்னாடியே காட் என்ன பண்ணுவார்னா வந்து அது நமக்கு ரொம்ப நீடட் அப்படின்னா வந்து காட் வந்து உடனே நம்மளுக்கு அது கொடுத்தா அது அதன் மூலியமா ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வந்து காட் வந்து கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷங்க வந்து நம்ம காட் கிட்ட வந்து கேட்கறது தான் வந்து காட் டக்குன்னு இப்படின்ற ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ளே வந்து காட் வந்து செஞ்சுட்டு போயிடுவாரு. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் அது பிரோஜனமாகவே வந்து இருக்காது. It's it be really useless. ஆனால் காட் நம்மளுக்கு கொடுக்குறது எப்பவுமே நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெர்மனெண்ட்டாகவும் இருக்கும், அண்ட் then ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் எங்களுக்கு வந்து சொல்ல மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்பவுமே எங்கள் கூட வந்து இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு சால்வ் பண்ணீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எங்களுக்கு தேவையான பிளெஸிங் எல்லாத்தையுமே வந்து கொடுத்து எங்கள் கூட வந்து இருப்பீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.